கேளுங்க. ம்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
சிவவாக்கியர் ஐயா பாடலில் உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே கபாலமேத்த வல்லிரேல் விருத்தரும் பாலராவர் மேனியும் சிவந்திடும் அருள்தரித்த அம்மை பாதம் உம்மை பாதம் உண்மையே.
ம். இந்த வந்து சிவவாக்கியருடைய அற்புதமான பாடல். சரியா? உருத்தரித்த நாடிகள் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே கபாலம் ஏற்றுவோர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லைன்றது இதில் அவ்வை பாட்டியும் சொல்லியிருக்கிறாங்க. அவ்வை பாட்டி இதில் இதை நான் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி இப்போ சொல்லிட்டேன்.
ஆ சரிங்க ஐயா.
சரியா? இப்போ என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உரு தரித்த நாடியில், உரு தரித்த நாடியல்னால் அவங்கவுங்க எங்கெங்கேயோ சொல்லுவாங்க. சரியா? முதல்ல உரு தரிக்கணும் அப்படின்னா அது எது வரைக்கும் தரிக்கும் அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு கரு வந்து உருவாகுது.
ம்.
அந்த கரு வந்து மூணு மாதம் வரைக்கும் வளருது.
ஆமாம்,
அப்புறமேட்டா என்ன பண்ணுறாங்க, அந்த ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது அந்த கருவில் வந்து இருதய துடிப்பே இல்லைங்க, கரு அவ்வளோதாங்க முடிஞ்சிடுச்சிங்க அப்படின்றாங்க.
ஸ்கேன் பண்ணி பார்க்கணும். கொஞ்சம் ம்.
ஒரு ஒரு பதினஞ்சு நாள் இடைவெளி விட்டு இன்னொரு வாட்டி ஸ்கேன் பண்ணி பார்க்குறாங்க, எந்த வளர்ச்சியும் காணோம்.
ம்.
அப்போ அதை வந்து அபார்ஷன் பண்ணி எடுத்துடுறாங்க.
ம்.
அப்போ அந்த கரு என்ற ஒன்று எப்போ வரைக்கும் வளரும்?
அந்த மூன்று மாதத்தில் இருதய துடிப்பு நல்லா ஃபங்க்ஷன் ஆகி
உயிர் என்ற ஒன்று இருக்கின்ற வரை தான் கரு வளரும்ன்றதை புரிஞ்சுக்குங்க.
ஓ, உள்ளுக்குள்ளே உயிர் இன்னொரு மேட்ரு.
எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தை வெளியில் வந்து அழும்போது ஆண் வாயை திறந்தோன்னு லொடுக்குன்னு ஆ ஆ அப்படியே ஆ அப்படியே லொடுக்குன்னு வாய்க்குள்ளே வந்து ஆன்மா போய் பூந்துக்குமா.
தொப்புள் தொப்புள் கொடி வழியாக காற்று போய் உயிர். ஆமாம், வந்துக்கும் தொப்புள் வழியாக காற்று
ஸோ ஆன்மா இங்கெல்லாம் சுற்றின்னு இருக்கும், லொடுக்குன்னு போய் பூந்துக்குமா.
வந்துக்கும்.
ஏன் ஒரு ஆன்மா பூந்துக்குது, பத்து ஆன்மா உள்ள போய் பூந்துக்க வேண்டியது தானே, வாயை திறந்து தானே அழுவுது குழந்தை.
ஆமாம்,
சரியா? அதெல்லாம் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதாவது உரு தரித்த நாடியல் அப்படின்னா என்னென்னா, இந்த உரு என்ற குழந்தையாக உரு தரித்த ஒன்று எங்கே இருந்து உருவாச்சு அப்படின்னா, ஃபஸ்ட்டு உயிரிலிருந்து தான் உருவாகுதுன்றதை புரிஞ்சுக்கணும்.
உயிரில்.
உயிர் தான் தன்னை சுற்றி ஒரு கூட்டை கட்டிக்கொள்கிறது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். சரியா? அந்த உரு தரித்த நாடி, அந்த உரு தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை, சரியா? அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அது அந்த இது தியான அனுபவத்தில் பார்த்துருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அது. அதாவது இந்த சுவாசமே வந்து எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த உயிரிலிருந்து அந்த கட்டளை வரும்பொழுது தான் சுவாசமே வரும்.
உயிரிலிருந்து அந்த பிரெயினுக்கு கட்டளையிடும். அந்த பிரெயினுக்கு கட்டளையிடும் போது என்ன ஆகும்னா, இந்த நெஞ்சுக்கூடு என்ன ஆகும்னா விரிவடையும். நெஞ்சுக்கூடு விரிவடையும்.
புரியுது.
விரிவடையும் போது உள்ளே வந்து இந்த காற்று இல்லாத பலூன் மாதிரி ரெண்டு பக்கம் வந்து லங்ஸ் இருக்கும்.
ம்.
அந்த லங்ஸுக்கும் இந்த நெஞ்சுக்கூடுக்கும் நடுமத்தியில் ஒரு நெகட்டிவ் ஸ்பேஸ் க்ரியேட் ஆகும். அப்போ நெகட்டிவ் ஸ்பேஸ் க்ரியேட் ஆயிடுச்சுன்னா அங்கே நெகட்டிவ் ப்ரெஷர் உருவாயிடும்.
ம்.
இப்போ நெகட்டிவ் ப்ரெஷர் உருவாச்சுன்னா என்ன ஆகும்னா, வெளியில் இருக்கக்கூடிய காற்றானது வந்து புஷ்ஷுன்னு உள்ளே போகும். ஏன்னா அந்த நெகட்டிவிட்டியை வந்து ஃபில் பண்ணுறதுக்காக போகுது.
ம். ம். ஃபுல் பண்ணுறதுக்கு. ம்.
ஸோ நம்ம ரெஸ்பிரேஷனே வந்து எல்லோரும் முதல்ல புரிஞ்சுக்குங்க, உயிர் இல்லைன்னா ரெஸ்பிரேஷன் இல்லை.
ம். ம்.
ரெஸ்பிரேஷன் இருந்தால் தான் உயிர் இருக்குதுன்னு நினச்சின்னு இருக்கிறாங்க இப்போ எல்லாம்.
ம்.
ரெஸ்பிரேஷன் அதாவது மூச்சு காற்று சுவாசித்தல் என்பதே உயிர் கட்டளையிட்டால் மட்டுமே நடத்தக்கூடிய ஒரு விஷயம். ஸோ வெளியிலிருந்து காற்றானது பேசிவ் ரெஸ்பிரேஷன் சொல்லுவோம். அது அது வெளியிலேருந்து உள்ளே வருது, சரியா? அது வர்றதுக்கான காரணம் உயிர் கட்டளையிடுவதினால். இதுதான் அந்த வாயு அப்படின்னு பொதுவாக சொல்லியிருக்கிறார். புரியுதுங்களா? ஆனால் இது எல்லாமே எங்கேருந்து வருது? உயிரிலிருந்து வரக்கூடிய முதல் கட்டளை எது? உடம்பே நீ சுவாசி.
சரி.
சரியா?
ம்.
அப்போது அந்த உணர்வானது வந்து இப்போ என்ன ஆயிடுச்சு? சுவாச உணர்வானது இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, உடம்பு முழுக்க பரவி இங்கிட்டே இப்படி வந்து வந்து போயினே இருக்குது. இது வந்து நிற்கவே மாட்டேங்குது. ஒரு ஒரு செகண்டும் உடம்புலேருந்து உயிருக்கு போகுது, திருப்பி ஒரு ஒரு செகண்டும் கீழே வந்துக்கிட்டே இருக்குது. சரியா? இந்த உணர்வை கருத்தினால் இருத்தி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ நான் இந்த இந்த தலையில் இங்கே வச்சிட்ட உடனே இங்கே எனக்கு ஒரு கருத்து உருவாது.
ம்.
என்னென்னா, என் தலையில் ஒரு பாரம் வந்து இருக்குது அப்படின்ட்டு.
அழுத்தம் கொடுக்குது. ம்.
இப்போ என்ன ஆகுதுன்னா, என்னுடைய கருத்து முழுவதும் கவனம் மேலே இருக்கும்.
கவனம் எல்லாம்
ஏன்னா இந்த செல்லை விழாமல் நான் வந்து தலையில் வச்சுன்னு இருக்கணும்.
பார்த்து. ஆமாம்.
இந்த டான்ஸ் ஆடும் போதெல்லாம் பார்த்துருப்பீங்க, தலையில் வந்து கரகாட்டம் ஆடும்போது பார்த்துருக்கீங்கன்னா அதை வச்சுருப்பாங்க.
ம். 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 அதுதான்.
ஸோ அவங்களுடைய உணர்வு முழுவதும் எங்கே இருக்குது?
அதான். ம். அந்த கரகத்து மேலே இருக்கும்.
அந்த கரகத்து மேலேயே இருக்குது. சரியா? அதே மாதிரி இந்த உடம்பு முழுவதும் பரவி கிடக்கின்ற, வந்து வந்து போயிட்டு கொண்டு இருக்கின்ற இந்த உணர்வை எங்கே நிறுத்தி பழகணுன்றாரு?
மேலே இருக்கும், பானை மேலே இருக்கும்.
உயிரிலே நிறுத்தி பழகு.
ம்.
சரியா?
ம்.
உயிரிலே நிறுத்தி பழகுனீங்கன்னா உங்களுக்கு இந்த உயிரானது இந்த உடலை விட்டு போகவே போகாது. ஸோ உரு தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் நிறுத்தியே. இது கருத்தினால் ஏன் நிறுத்த சொல்கிறாருன்னா, இப்போ வந்து ஓடிக்கினே கிடக்கு, இங்கிட்ட அங்கிட்ட ஓடிக்கினே இருக்குது, இதை நிறுத்துப்பா அப்படின்னு சொல்கிறார்.
அப்படிங்கிறது.
கபாலமேற்ற வல்லீரே அப்படின்னா என்னென்னா, கபாலமேற்றது இல்லை, அது காபாலம், கயிற்றுப்பாலம், மயிர்ப்பாலம் இப்படின்னு சொல்லக்கூடிய சூட்சமான வார்த்தைகள் இது.
நெருப்பாறு வழி.
நெருப்பாறுன்னு சொல்லக்கூடிய அந்த விஷயம். இதில் அது வழியாக மேலே இருந்து உயிரிலே ஏற்றி நிறுத்தினால் அபாயம் கிடையாது, நீ எப்பயும் சாக மாட்டாய். இதை தான் வந்து நம்முடைய சிவவாக்கியருடைய பாட்டில் தீர்க்கமாக சொல்லியிருக்கிறார். மறுபடியும் சொல்கிறேன், இந்த உயிர் என்பது வேறு, காற்று என்பது வேறு, மனம் என்பது வேறு. இவையெல்லாம் ஒரு முக்கியத்துவமாக நீங்கள் வந்து மனதை பேசுகிறதும் காற்றை பற்றி பேசுகிறதும் இதெல்லாம் தேவையே கிடையாது. சரியா? காற்றையே தேவை கிடையாது. இப்போ நீங்கள் காற்றால் வந்து உணர்வை மேலே ஏற்றணும்னு கூட அவசியம் கிடையாது. பழக பழக என்ன ஆகும்னா உணர்வே நேராக ஏற்றிக்கலாம். மூச்சையே போடாமல் நேராகவே உணர்வை கொண்டு போய் உயிரில் நிறுத்த முடியும். அது வழி இருக்குது. அதெல்லாம் வந்து போக போக அவங்களுக்கே புரியும். அனுபவிச்சவங்களுக்கு இதெல்லாம் புரியும். அதனால் குருவை பார்க்க வரவங்க வந்து என்னது குப்பைமேனி தலையா, குப்பைமேனி தலையை வந்து மூணு நாளைக்கு பொரியல் செய்து சாப்பிட்டுட்டு அப்புறம்தான் வந்து பார்க்கணுமா. அப்போ அவங்க உடம்புல இருக்கிற அந்த கர்மாலாம் போயிடுமா.
கர்மாலாம் போயிடும்.
அடேங்கப்பா, அப்போ நம்ம நிறைய குப்பைமேனி தழையை வியாபாரமே ஆரம்பிச்சிடலாம், கர்மா போயிடுதுன்ட்டு.
கர்மாலாம். ஆமாம்.
இப்படியெல்லாம் முட்டாள்தனமாக பேசுகிறதெல்லாம் வந்து வேஸ்ட்டு. சரியா? நீ சைவமாக இருந்தால் தான் என்னை பார்க்கணும், சைவமாக இருக்கிறவங்ககிட்ட தான் நான் பேசுவேன், அசைவம் சாப்பிட்றவங்கள வந்து நான் வந்து கிட்ட சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதனால் லாஸ் யாருக்குன்னா உங்களுக்கு தான். ஏன்னா பாவித்து பார்த்தல் அப்படின்ற ஒரு கேட்டகரியில் நீங்கள் வந்துடுறீங்கன்றதை புரிஞ்சுங்க.
வந்துடுறீங்க.
அங்கே ஒருமை நிலை வரவில்லை.
இல்லாமல் போயிடுது. இல்லாமல் போயிடுது.
ஒருமை நிலைன்றது வந்து இந்த உயிருள்ள உலகம், அசைவான உலகத்தை வந்து ஸ்டாண்ட் ஸ்டில்லாக ஒரு பேப்பரில் வரைஞ்ச மாதிரி, எப்படி வந்து ஒரு படத்தை பார்க்குற மாதிரி, ஒரு பேப்பரில் படத்தை பார்க்குற மாதிரி மாறுதோ அப்போ தான் ஒருமை நிலை வரும்.
இல்லை.
அப்படியே என்ன ஆகும்னா அந்த பேப்பர் அப்படியே வெள்ளை பேப்பராக மாறிடும். ஸோ அந்த பேப்பரோட பேப்பராக இதுவும் மாறிடும். பார்க்கறதும் பார்க்கப்படுவதும் எல்லாம் ஒன்றாயிடும்.
ஒயிட்.
இவ்வளோதான் விஷயம். யாரோ ஒருத்தர் பார்க்குறாங்கன்னு சொல்கிறோம், பார்க்குறவர் எதையோ பார்க்குறாருன்னு சொல்கிறோம்.
ம்.
அப்போ பார்க்குறவரும் சரி, பார்க்கப்படுகின்ற பொருளும் சரி, எல்லாம் ஒன்று சேர்ந்துவிடும். உயிர், உடல், உலகம் மூன்றும் ஒன்றாய் சேர்ந்துவிடும். அதுதான் சித்தி நிலை. அந்த நிலையை அடையிறதுக்கு தான் நம்ம ட்ரை பண்ணிகிட்டே வரணும். ஸோ மற்ற விஷயங்கள்லாம் நாங்கள் வந்து ஆன்ம முக்தி, ஆன்ம தெளிவு, அதாவது என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஞானம் அடைந்து விட்டீர்களா அப்படின்னு ஒரு இது போது அப்படி ஒரு ஒரு பே பேசுகிறார் ஒருத்தர் கேள்வி.
ஆமா,
ஆமாங்க, நான் ஞானம் அடைந்து பத்து வருஷம் ஆகுதுங்க.
ம்.
ஏண்டா என்னடா அது ஞானம் அடைஞ்சிட்டேன் ஞானம் அடைஞ்சிட்டேன்றீங்களே, என்ன ஞானம் அடைஞ்சிட்டேன்?
ம். ம். ம்.
பத்து வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கு நான் அடைஞ்சிட்டேங்க.
ம்.
இதெல்லாம் ஞானம் அடையலை, இது பேர்லாம் இதெல்லாம் ஞானம் கிடையாது.
அதான் வெளிப்பாடு என்ன? அதுக்கு ம்.
அதாவது எப்போ நீ வந்து மறைந்து போகிறாயோ அப்போ தான் வந்து மறைந்ததாக அர்த்தம்.
நான் மறைந்தோ
ஞானம் அடைஞ்சிட்டாருன்னா, சித்தி அடைஞ்சிட்டாருன்னா, சமாதி அடைஞ்சிட்டாருன்னு சொல்கிறோம் பாருங்க, அப்போ தான் அது நிறைவு பெறுது.
முழுமை பெறும்.
அது வரைக்கும் அது ஒரு முழுமையான பதிவு அல்ல. நல்லா புரிஞ்சுங்க. அதனால் ஞானம், பிரபோகம், நீ அப்படியே வந்து எல்லா எழுகின்ற எல்லா எண்ணங்களையும் அப்படியே விட்டுட்டு நீ கம்முன்னு வேடிக்கை பாரு அப்படின்னு சொன்னீங்கனாலே, எந்த எண்ணத்தோடையும் நீ ஓடாத அப்படின்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு எண்ணத்தோடு நீ ஓடலைன்னா உலகத்தில் வாழ முடியுமா?
என்ன எழுந்துக்கிட்டே இருக்க.
ஆ இப்போ ஐயா வந்து எல்லா உயிரினங்களுக்கும் உணவு போடுறார், சரியா?
ஏன்னா நீங்கள் வந்து ஒரு ஜீவராசி உணவு கொடுக்குறாரு.
இப்போ இந்த உணர்வு வந்து அவருக்கு வந்து ஏன் வருதுன்னா, அந்த ஒரு எண்ணம் வந்துச்சு, அந்த எண்ணத்தை செயலாக்கிறதுக்காக தான் இவர் பின்னாடி ஓடிங்கிறார்.
எல்லாருக்கும் ம். உண்மைதான்.
இல்லைன்னா அந்த வேலையை செய்யவே போகிறதில்ல.
ஆமாம்.
புரியுதா? ஸோ இது உலகத்துக்கு தேவைப்படாது. அதனால தான் நான் சொல்ல வரேன், உலகத்தார்கள் இதை நாடாதீர்கள், ஆன்மீகத்தை நாடாதீர்கள், ஆன்மீகம் பக்கம் போகாதீங்க. நீங்கள் வந்து பக்தி மார்க்கத்திலே இருங்க, சாமி கும்பிடுங்க. சாமின்னு சொல்லக்கூடிய என்ன பொருளை வேணாலும் வச்சு கும்பிடுங்க, புரியுதா? அதுக்கான பலன் உண்டு. ஏன்னா அது பேர் பிரார்த்தனை, சங்கல்பம். அதனால் உனக்கு உண்டு. அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, உலகத்தில் எவ்வளோ மதங்கள் இருக்குது, எந்த மதத்துலேயும் இருந்தாலும் கடவுள் என்ற ஒன்று நீங்கள் எதையோ ஒன்றத்தை வச்சுருக்கிறாங்க, அவங்களும் வாழ்ந்துட்டு தான் போயிருக்காங்க. நீங்கள் இங்கே கோயில் கோயிலாக கட்டி வச்சுருக்கீங்க, அவங்க சர்ச்சு சர்ச்சாக கட்டியிருக்கிறாங்க. ஒரு சில இடத்துல எதுவுமே கட்டுறது கிடையாது, வெறும் வந்து என்ன சொல்கிறது, ஆடி பாடி அவங்க வந்து இந்த ஆப்ரிக்கன்ஸ் அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆடி பாடி அவங்கெல்லாம் வந்து கடவுளை கும்பிட்றாங்க.
ம்.
இதெல்லாம் இருக்குது. சரியா? இதில் விஷயங்கள் அதில் எல்லாத்தையும் விட்டுடுங்க, அப்படி இருங்க, அதுதான் பெஸ்ட்டு. என்னை சொல்கிற வரைக்கும் பக்தி மார்க்கமே சிறந்தது. உலகத்தாருக்கு பக்தி மார்க்கத்திலேயே இருங்கள். யாரும் ஆன்மீகவாதிகளை நாடி அவங்க காலில் போய் விழுந்து கதறாதீங்க. யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. உங்களை ஏமாற்றுவார்கள். உங்ககிட்ட காசு வாங்குறாங்க அப்படின்னாலே அவங்க தற்சார்பு நிலையில் இல்லைன்னு அர்த்தம். இப்போ என்னையே நான் வந்து பசியிலேருந்து காப்பாற்றிக்க முடியல, எந்த ஒரு பிரச்சனையிலேருந்தும் காப்பாற்றிக்க முடியலன்னும் போது உங்களை நான் எப்படி தூக்கின்னு வந்துட முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். உங்களை நான் தூக்கின்னு வரத்துக்கு நான் ஏன் உங்கள்கிட்ட காசு வாங்கணும்? நானே வந்து ஏற்கனவே வந்து கோட்டீஸ்வரன் அப்படின்னும் போது உங்ககிட்ட வந்து நான் பிச்சை எடுக்கணுமா? நான் கையில் வச்சுருக்கிற ஒரு பத்து ரூபாய் உன்கிட்ட கொடுத்து வாடா தம்பின்னு கூப்பிட்டு போகணும்.
ஆமா.
இது யாராவது செய்கிறாங்களா? செய்யறதில்ல. பயிற்சி கொடுக்குறேன் பயிற்சி கொடுக்குறேன்ட்டு எல்லோரும் வந்து எக்கச்சக்கமாக காசு வாங்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு வியாபாரம், அவ்வளோதான். சரியா? ஆனால் வந்து மக்களும் ஒன்று புரிஞ்சுக்கணும். அவர் வந்து உங்களுடைய நல்ல நோக்கத்துக்காக சில பேர் இருக்கிறாங்க, உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, இறைவனை நோக்கி பயணம் செய்வாங்க. ஆனால் அவங்களால வந்து தொழில் செய்வதற்கான அந்த பக்குவம் நிலையை தாண்டிட்டு இருப்பாங்க, அந்த எண்ணமற்ற நிலைக்கு போயிட்டுருப்பாங்க. அவங்களுக்கு ஆனால் பசி இருந்துகிட்டு இருக்கும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க? ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? வேலைக்கு போக முடியாது. ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கு நீங்கள் உதவி செய்யறதுல தப்பு இல்லை. அதனால் காணிக்கை கொடுக்கறதுன்றது தப்பு இல்லை. ஆனால் இவ்வளோ கூடு, சரியா?
டி நிர்ணயிக்க டிமாண்ட் பண்ணக்கூடாது.
டிமாண்டு டிமாண்டு வந்து நீ வந்து இவ்வளோ கொடுக்கணும் அப்படின்ற டிமாண்டெல்லாம் நீ வந்து வச்சேன்னா அது வந்து தவறான விஷயம்.
நிர்ணயிக்கணும்.
அது இதை வச்சுன்னு நீ வந்து ஒரு தொழிலாக்கி உன்னுடைய ஜீவனை வந்து வளர்த்துக்கிறதுன்றது வந்து வேறு.
ஜீவனத்தை வளர்க்கலாம்.
அது அது வேண்டாம். அது அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நீங்கள் செய்யாதீங்க. உங்களால் அவங்களுக்கு எதையாவது ஒரு நல்ல விஷயத்தை செய்து கொடுக்க முடியும் அப்படின்னு இருந்தால் பண்ணி கொடுங்க. சரியா? அதை பண்ண முடியாதுன்றது தான் வந்து ஒரு உண்மைத்தன்மையாக இருக்குது. இருந்தாலும் அதை சொன்னோன்னா வந்து மக்கள் வந்து அந்த நம்பிக்கை இழந்துருவாங்க. அப்புறம் வாழ்க்கையில் யாராவது ஒருத்தர் கொஞ்சம் தூண்டி விட்டு சொல்லிக்கினே இருக்கணும். ஏய் வந்துடுடா மேலே, படுறா தம்பி படுறா தம்பி படுறா தம்பின்னா வந்து ஃபஸ்ட் ரேங்க் வாங்கிடுவான்.
ஆமா.
சரியா? அப்புறம் ஏன் ஒன்றுமே இல்லைன்னா கூட அவனை வந்து முடியும் முடியும்னு சொல்லி வளர்த்ததுனால தான் அவன் வந்து அந்த நிலைமைக்கு வந்திருக்கிறான்.
கிளாப் பண்ணி கிளாப் பண்ணி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு
சரியா?
ஸோ அதனால் நம்ம வந்து முடியாதுன்றதை சொல்ல வேண்டாம். உண்மை நிலை வந்து ஆன்மீகத்தாருக்கு மட்டும்தான், இது உலகத்தாருக்கு கிடையாது. அதனால் இது எல்லாத்தையும் விட்டுடுங்க. சரியா? அடுத்த பதிவு பார்ப்போம்.
நன்றி ஐயா.